அமீரகத்தில் விரைவில் வரவிருக்கும் புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு துபாயை தளமாக கொண்ட சில்லறை விற்பனையாளரான யூனியன் கூப் அதன் பல்வேறு தயாரிப்பு பொருட்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடியை அறிவித்துள்ளது. இதுகுறித்து ஊடகங்களிடம் பேசிய யூனியன் கூப்பின் சிஇஓ அவர்கள், நாலாயிரம் பொருட்களுக்கு ஐம்பது முதல் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி உட்பட பதினோரு பல்வேறு புரமோஷன்கள் தொடங்கப்படும் என அவர் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அதன் தமயாஸ் அட்டைதாரர்களுக்கு சில தயாரிப்புகளில் கூடுதல் தள்ளுபடியும் இருக்கும் என்றும், இது தற்போது கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் தயாமஸ் அட்டைதாரர்களை கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு பத்து மில்லியன் திராம்ஸ் மதிப்புள்ள தள்ளுபடிகள் வழங்கப்பட்டதாக கூறிய யூனியன் கூப்பின் தலைமை நிர்வாகி, இந்த ஆண்டு தொகையானது கடந்த ஆண்டை விட அதிகமாக இருக்கும் என அவர் கூறியுள்ளார். இஸ்லாமிய விவகாரங்கள் மற்றும் அறப்பணித்துறையானது ரமலான் மார்ச் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கும் என்றும், மேலும் ஈத் பெருநாளானது ஏப்ரல் பத்தாம் தேதி அன்று குறிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் சில்லறை விற்பனையாளர்கள் மார்ச் எட்டு முதல் ஹைப்பர் மார்க்கெட்டுகளில் வாங்குபவர்களுக்கு நோல் கார்டு, அலிபே மற்றும் விசாட் ஆகியவற்றை பயன்படுத்த அனுமதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. விலை அதிகரிப்பு குறித்து கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள நுகர்வோருக்கு உதவும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மளிகைப் பொருளின் விலைகள் நிலையாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.